This summer, meet the magical mermaid at V G P Marine Kingdom from April twelfth till May thirty-first, two thousand twenty-four.
திமுக பயங்கரமாக பொய் கூறும், பாஜக பொய்யை பயங்கரமாக கூறும் என நடிகையும் அதிமுக கொள்கை பரப்பு துணை செயலாளருமான விந்தியா விமர்சித்துள்ளார்.
அப்படியே திமுக கொடுத்தாலும் ஐநூறு ரூபாய்க்கு சிலிண்டர் தருவாங்க, ஆனா உள்ள கேஸ் இருக்காது. எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு பெட்ரோல் தருவாங்க, அரை லிட்டர் தருவாங்க, நாங்க பாதிதான் சொன்னோம்னு சொல்லுவாங்க. அறுபத்தஞ்சுக்கு டீசல் தருவாங்க, தகுதியான டிரைவர்ஸ்க்கு மட்டுமே தருவோம்னு சொல்லுவாங்க. யாருக்குப்பா தகுதி இருக்குன்னு கேட்டா கண் பார்வை இல்லாத டிரைவர்ஸ்க்கு தான் தகுதி இருக்குன்னு சொல்லுவாங்க. மக்களை ஏமாத்துறதுக்கு திமுக என்ன வேணும்னாலும் பேசுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் திமுகவும் பாஜகவும் ஒண்ணுதான், பெரிய வித்தியாசம் எல்லாம் கிடையாது. என்ன, திமுக பயங்கரமா பொய் சொல்லும், பாஜக சொல்ற பொய்ய பயங்கரமா சொல்லும். திமுக திராவிட மாடல்னு ஏமாத்தும், பாஜக இந்திய மாடல்னு ஏமாத்தும். திமுக கடவுளை திட்டிக்கிட்டே சாமி கும்பிடும், பாஜக கடவுளை திட்டுற அளவுக்கு சாமி கும்பிடும். ஸ்டாலின் மகனை பத்தி மட்டுமே யோசிப்பாரு, ஸ்டாலின் மோடி மதத்தை பத்தி மட்டுமே யோசிப்பாரு. ஸ்டாலின் மனைவி மகன் மருமகனுக்கு பினாமி, மோடி அம்பானி அதானிக்கு பினாமி. திமுக மக்கள் கிட்டயே திருடுவாங்க, பாஜக மாநிலங்கள் கிட்டயே திருடுவாங்க. திமுக திருட்டுல ஸ்பெஷலிஸ்ட், பாஜக உருட்டுல ஸ்பெஷலிஸ்ட். ரெண்டு பேருமே நாட்டுக்கு ரொம்ப ஆபத்தானவங்க. தயவு செஞ்சு அவங்கள நம்பாதீங்க.
This summer, meet the magical mermaid at V G P Marine Kingdom from April twelfth till May thirty-first, two thousand twenty-four.